மதி, பூவிழி இருவரும் நல்ல தோழிகள். இருவரும் கோடை விடுமுறையில் வெளியூருக்குச் சென்றிருந்தனர். கோடை விடுமுறை முடிந்து ஊருக்கு வந்த பூவிழி தன் தோழி மதியை பார்க்க ஆவலாக அவள் வீட்டிற்குச் செல்கிறாள்.
மதி, நல்லா இருக்கியா?
ஓ, நல்லா இருக்கேனே. விடுமுறைலாம் உனக்கு எப்படி போச்சு? எந்த ஊருக்கு போன? எப்படி இருந்துச்சு?
ஆமா மதி, என் மாமாவோட திருமணத்துக்கு நான் சென்னைக்கு போயிருந்தேன்.
அப்படியா? சென்னையில் சுத்தி பார்க்க தான் நிறைய இடம் இருக்காமே. நீ எங்கெங்கெல்லாம் போன சொல்லு, நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன்.
சென்னை நம்ம ஊரை போல இல்லை. அடுக்குமாடி கட்டடம், அகன்ற சாலைகள், மெரினா கடற்கரை, விமான நிலையம், மிகப்பெரிய அண்ணா நூற்றாண்டு நூலகம், உயிர்காட்சி சாலை, பொழுதுபோக்கு மையங்கள், தகவல் தொழில்நுட்ப பூங்கா என எல்லா துறையிலையும் புதுமையிலும் புதுமை புதுமையா இருக்கு சென்னையே.
அது சரி பூவிழி, பூங்கானா செடி கொடி மரம் அப்படிதானே இருக்கும். நீ எது புதுசா தகவல் தொழில்நுட்ப பூங்கான்னு சொல்றியே, அது நீ எங்க பார்த்த?
சென்னையில தரமணி ராஜீவ்காந்தி சாலையில் தான் அந்த தகவல் தொழில்நுட்ப பூங்காவை பார்த்தேன். 13 அடுக்குமாடி கட்டடங்களுடன் செயல்பட்டு வருகிறது.
பூவிழி, தகவல் தொழில்நுட்ப பூங்காவில என்னென்ன பணியெல்லாம் நடக்குது?
அங்க கணினி தகவல் தொழில்நுட்ப செயல்பாடுலாம் நடந்துட்டு வருது மதி.
கணினி தகவல் தொழில்நுட்பமா? இப்போ எங்க பார்த்தாலும் கணினிய பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. உனக்கு ஒரு செய்தி தெரியுமா பூவிழி? நாம் பள்ளியில் கூட கையடக்க கணினியை பயன்படுத்த போகிறார்களாம். பூவிழி, நாமளும் அந்த கணினியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். அது எப்படிலாம் செயல்படுது எல்லாமே எனக்கு சொல்றியா?
மதி, எனக்கும் கணினியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நிறைய ஆசை இருக்கு. ஆனால் எனக்கும் கொஞ்சம் தானே தெரியும். என்ன பண்ணுறது? அடடே, நான் மறந்துட்டேன். என் அத்தை கூட தகவல் தொழில்நுட்ப பூங்கால தான் வேலை செய்கிறாங்க. அவங்க நேற்று தான் சென்னையிலேருந்து வந்தாங்க. வா மதி, நம்ம ரெண்டு பேரும் அவங்கக்கிட்டே போய் கேட்கலாம்.
பூவிழியும் மதியும் அத்தையிடம் சென்று தாங்கள் கணினி பற்றி கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருப்பதை தெரியப்படுத்துகின்றனர். அத்தையும் அவர்களுக்கு கணினி பற்றி விளக்கமாக கூறத் தொடங்குகிறார்.
கணினி என்பது நாம் தரும் உள்ளீடுகளை பெற்று அதனை செயல்படுத்தி அதற்கேற்ற வெளியீடுகளை தரும் ஒரு மின்னணு சாதனம். இதனை சார்லஸ் பாப்பேஜ் கண்டுபிடித்தார். முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட கணினி அளவில் மிக பெரியது. அதனை எளிதாக ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல இயலாது. ஆனால் இப்போதோ கையடக்க வடிவிலே கூட கணினிகள் உருவாக்கப்படுகின்றன.
ஆமா ஆமா அத்தை, நாங்கள் கூட கேள்விப்பட்டிருக்கோம். எங்களுக்கும் கணினியின் முதன்மையான பகுதிகள் என்ன என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
மைய செயல்பாட்டு பகுதி, கட்டுப்பாட்டகம், நினைவகம், உள்ளீடு மற்றும் வெளியீடு இவைதான் ஒரு கணினியின் முதன்மையான பகுதிகள்.
அத்தை, இவற்றை பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா?
சொல்கிறேன். மைய செயல்பாட்டு பகுதி என்பது செய்நிரல் அடிப்படையில் கணித செயல்பாடுகளை அமைக்கும். கட்டுப்பாட்டகம் என்பது செய்திகளை திரளாக சேமித்து வைத்திருக்கும். செய்திகள் அல்லது தகவல்களை நிலையாக சேமித்து வைக்கும் இடம்தான் நினைவகம். மையச் செயலகம் ஒருங்கிணைந்த உள்ளீடு மற்றும் வெளியீடு கருவிகளை தன்னுள் பெற்றிருக்கும்.
அத்தை, கணினியின் அமைப்பை நல்லா சொன்னீங்க. அதே மாதிரி அதோட செயல்பாடு பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் கணினியை இயக்க முடியும். அதை பற்றி நான் விளக்குவதை விட கணினியை உங்கள் முன் இயக்கி காட்டும் போது இன்னும் எளிதாக புரியும். ஆனால் இங்கு கணினி இல்லாததால் அதில் பயன்படும் கருவிகள் மற்றும் செயலிகள் பற்றி அறிந்து கொள்வோம்.
புரிஞ்சுது அத்தை. அதே மாதிரி கணினியில உள்ளீடு மற்றும் வெளியீடு கருவிகள் உள்ளன. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்கிறேன் பூவிழி. விசைப்பலகை, சுட்டி போன்றவை உள்ளீட்டு கருவிகள். காட்சித்திரை, கணினி அச்சுப்பொறி போன்றவை வெளியீட்டு கருவிகள்.
அத்தை, தரவு பதிவேற்றம் பதிவிறக்கம் அப்படிலாம் சொல்றீங்களே, அப்படிலாம்னா என்ன?
கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். நாம் கணினிக்கு கொடுக்கும் தகவல்கள் தான் தரவுகள். தரவுகள் பதிவு செய்வதை பதிவேற்றம் எனவும், தகவல் பெறுவதை பதிவிறக்கம் எனவும் அழைக்கிறோம்.
நல்லா புரிஞ்சது அத்தை. வலைத்தளம் பற்றியே சொல்லுங்களேன்.
கணினிகளின் தொடர்ச்சியான வலையமைப்புகள் சேர்ந்திருக்கும் இணைப்பே வலைதளம் அல்லது இணையம் ஆகும். இதன் மூலம் எந்த ஒரு நாட்டு நிகழ்வுகளையும் நாம் நேரடியாக காண முடியும்.
ரொம்ப வியப்பா இருக்கு அத்தை. இணையம் மூலயமா கடிதம் கூட எழுதலாமா? அது எப்படி அத்தை?
ஓ, மின்னஞ்சல் பற்றி கேட்கிறாயா? கணினிகளுக்கிடையே இணையத்தின் வாயிலாக செயல்படும் தகவல் பரிமாற்றமே மின்னஞ்சல். இதன் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொள்ளலாம்.
இப்போலாம் புலனம், முகநூல், சுட்டுரை அப்படியெல்லாம் அடிக்கடிக்கு கேள்விப்படுறோமே, அவையெல்லாம் என்ன அத்தை?
நீங்கள் கூறியவற்றை வலைதள செயலிகள் என்று அழைப்பர். இவற்றை செயலி உருவாக்கம் சென்று நம் மின்னஞ்சல் முகவரி கொடுத்து உருவாக்கி நம் கருத்துக்களை பதிவிடலாம் அல்லது பெறலாம்.
மிக்க நன்றி அத்தை. எங்களுக்கு கணினி பற்றி நன்கு அறிமுகப்படுத்தினீர்கள். நாங்கள் அறிந்து கொண்டதை எல்லோருக்கும் எடுத்து செல்வோம்.
உங்கள் இருவருக்கும் தேடல் பண்பு உள்ளது. புதிய செய்திகளை அறிந்து கொள்ள மிகவும் ஆர்வம் காட்டுகிறீர்கள். ஆகையால் உங்கள் அறிவை நாள்தோறும் வளப்படுத்திக் கொள்ள மறந்து விடாதீர்கள். உங்களோடு உரையாடியதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
எங்களுக்கும் மகிழ்ச்சி. போய் வருகிறோம், நன்றி என்று சொல்லிவிட்டு மதியும் பூவிழியும் வீட்டிற்குச் சென்றனர்.